ஆஸ்கர் ரவிச்சந்திரனின் சொத்துக்கள் ஏலம். என்ன காரணத்திற்காகவும் தனது புகைப்படம் பத்திரிகையில் வந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பவர் தயாரிப்பாளர் ஆஸ்கார் ரவிச்சந்திரன். இதற்காகவே தனது சொந்த பட விழாக்களில் கூட அவர் தலை காட்டுவதில்லை. ஆனால் காலத்தின் கோலம் பாருங்கள், என்று அவரது சில சொத்துக்களை வங்கிகள் ஏலம் போடும் விளம்பரத்தில் அவர் படம் தினசரிகளில் வெளியாகி இருக்கும் அவலம் நிகழ்ந்திருக்கிறதா. ஆரம்பத்தில் சில கோடி பட்ஜெட்களில் படங்களை தயாரித்து வந்த ஆஸ்கார் ரவி அன்னியன், தசாவதாரம் படங்களை 30 கோடிக்கும் அதிகமான செலவு செய்து மெகா பட்ஜெட்டில் தயாரித்தார். அடுத்து ஐ படத்தை 75 கோடி பட்ஜெட்டில் தயாரித்தார். அது மட்டுமல்ல, ஒரே நேரத்தில் பல படங்களை தயாரித்து வந்தார். அதாவது சுமார் 100 கோடி ரூபாயை ஒரே நேரத்தில் பட தயாரிப்பில் முதலீடு செய்தார் ஆஸ்கர் ரவி. இப்படி அகலக்கால் வைத்ததுதான் ஆஸ்கர் ரவிக்கு ஆபத்தாகிவிட்டது. உண்மையிலே ஆஸ்கர் ரவி IDBI, IOB போன்ற வங்கிகளில் தான் பல கோடி கடன்களை வாங்கி படங்களை தயாரித்திருந்தார். குறிப்பாக ஐ படத்திற்காக மட்டுமே சுமார் 80 கோடி மேல் கடன் வாங்கி இருக்கிறார் ஆஸ்கர் ரவிச்சந்திரன். ஐ படத்தின் பேரில் பல கோடி கடன் பெற்ற ஆஸ்கார் ரவி கடனை அடைக்காமலே சாமர்த்தியமாக படத்தை வெளியிட்டார். இது தொடர்பாக IOB வங்கி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த நிலையில் IOB வங்கியில் வாங்கிய சுமார் 84 ரூபாய் கோடி கடன் மற்றும் வட்டியுடன் சேர்த்து 97 கோடி ரூபாய் கடனை திருப்பி செலுத்தாததினால் சென்னை அசோக் நகரில் உள்ள ஆஸ்கர் ரவியின் அலுவலகம், அபிராமிபுரத்தில் அவர் வசிக்கும் வீடு மற்றும் வேலூரில் உள்ள அவரது சந்தோஷ், சப்னா, சாந்தம் என 3 தியேட்டர்கள் ஆகிய சொத்துக்களை பறிமுதல் செய்துள்ளது IOB வங்கி.